அருப்பெரும் ஜோதி அருப்பெரும் ஜோதி தனிப்பெருங்கரணை அருப்பெரும் ஜோதி சிவையை சிவசிதம்பர ராமலிங்காய பரபிரம நம சர்குருநாதா சண்முகநாதா அருபெரும் ஜோதி அகத்தீசாய் நமவம் மார்முகரங்க மகாதேசியாய நம மாறுமுகரங்கமகா சத்குருவே நமவும் ஆர்முகரங்கமக ஜோதியே நமோ சரவண ஜோதியே நமோ நம எல்லா உயிரின் புற்று வாழ்க்க பருமலை தவறாது எட்டு முருகண்டர்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும் நாலு ஒம்போது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வியாழக்கிழமை காலை உணவாக இட்லி சாம்பார் வழங்கப்படுகிறது உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டியப்பேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள ஈசிஆர் சேவை மையம் ஆர் சோயா தொண்டு நிறுவனம் அதில் உள்ள ஆதரவுற்றோர்கள் முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் மனநலம் பாய்த்தவர்களுக்காக இந்த உணவு வழங்கப்படுகிறதையா முருகா முருகான் சொல்லி சாப்பிடுங்க இன்றைய அன்னதான உபயதாரர்கள் திரு ரகுபதியா பானுமதிமா குடும்பத்தார்கள் மூளை கற்பட்டி அவர்கள் மகன் ராம்குமார் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்சை சகான அவங்க இருக்கிறது யோசி குழம்பத்தில் உபயதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் அவங்க மேற்கொள்கிறாரிய வெற்றியேனும் அவங்க குடும்பத்தில் அமைதி ஆரோக்கியம் இருக்கணும்னு ஆசான் திருவடி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தாக கொடுக்குறோம் வாங்கி மாதிரி ஸ்ரீ அகத்தியர் சன்மார்க்க சங்கம் ஓங்காரக்குடியில் துறையூர் திருச்சி கிளை திருநெல்வேலி ஓம் நம ஓம் நம ஓம் திருமூல நம கரூர் நம ஓம் மதஞ்சலி தேவாய நம ஓம் ராமலிங்க தேவாயனம மாறுமுக அரங்க மகாதேசிகாயனம முருகாசரணம்